அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம். இந்த வாய் துர்நாற்றம் நமக்கு போகிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாக்கு அப்படி இப்படின்ட்டு ஏதாவது வாசனை ஏதாவது வாசனை உள்ளதை வந்து இல்லை சென்ட் அடிக்கிறது, இப்படி ஏதாவது ஒன்று அவங்க பண்ணுறதுனால பல பக்க விளைவுகள்லாம் வரும். அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் நம்ம சமையக்கட்டில் இருக்கிற ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காயை வந்து ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம வாயில் போட்டு மென்னாலே அந்த வாயில் வரக்கூடிய அந்த துர்நாற்றம் வந்து மொத்தமாக போகும். அதே போல் இந்த கேரட்டு, ஆப்பிள் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னாலே நமக்கு அந்த வாயில் வரக்கூடிய துர்நாற்றம் வந்து உடனே அந்த ஸ்மெல்லுங்கிறதே இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு ஒரு நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்மெல் வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுக்காக வா வாய் துர்நாற்றம் எடுக்குன்ட்டு கண்ட கண்டதெல்லாம் இப்போ இருக்கிற அந்த பாக்குலேருந்து எல்லாமே வந்து ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது தான். அதெல்லாம் வந்து வாயில் போட்டு மெல்ல வேணாம். அது மென்னாலும் உங்களுக்கு பழையபடி அந்த ஸ்மெல் வரும். இதை மாதிரி நம்ம இயற்கையாக உள்ளது ஏலக்காய், கேரட்டு, அப்புறம் இந்த ஆப்பிள்லாம் போட்டு வாயில் போட்டு மென்னோம்னா நமக்கு அந்த துர்நாற்றம் வந்து உடனே போகும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம நொறுக்கு தீனியாக வந்து நம்ம நம்ம வேர்க்கடலை இதெல்லாம் வந்து கொழுப்பு சத்து கம்மியானது, என்ன புரோட்டீன் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வேர்க்கடலை, இந்த சீஸு இதெல்லாம் வந்து நம்ம நொறுக்கு தீனிக்கு தவிர நம்ம அதை சாப்பிட்டு வந்தோம்னா அதுவும் வந்து இந்த வாயில் வரக்கூடிய அந்த துர்நாற்றத்தை வந்து உடனே போகக்கூடிய தன்மை உண்டு. அதனால் சாப்பிட்ட உடனே நம்ம அதை செஞ்சுக்கிடலாம். இந்த வேர்க்கடலை சீஸை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வாயில் வரக்கூடிய அந்த மஞ்சள் கரெல்லாம் முதல்ல போகும். அதே போல் உங்களுக்கு வந்து நம்ம அதை மென்று சாப்பிட்றதுனால, அதை நல்லா மென்று மென்று நம்ம சாப்பிட்றதுனால நல்லா பல்லுக்கு நல்ல உறுதியும் கிடைக்கும். நமக்கு அந்த ச அந்த வாயில் வரக்கூடிய அந்த ஸ்மெல்லும் வந்து மாறி போகும். எல்லா இதுவுமே அதில் அடங்கியிருக்கிறதுனால நம்ம நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்ற ஆளுங்க இந்த வேர்க்கடலை, இந்த சீஸ் அதெல்லாம் வந்து அழகாக சாப்பிட்டுக்கலாம் உணவுக்கு பின்னால். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, எல்லா எல்லா இடமுமே அந்த சமயக்கட்டில் கொத்தமல்லி கண்டிப்பாக இருக்கும். அந்த கொத்தமல்லியை வாயில் போட்டு மென்னோம்னாலும் நமக்கு அந்த வாய் துர்நாற்றம் வந்து போகும். அதே போல் நம்ம சமயக்கட்டில் இருக்கிற லவங்கம், அப்புறம் வந்து கிராம்பு இதெல்லாம் நம்ம அப்பப்போ வாயில் போட்டு மென்னாலே போதும், அந்த வாய் ஸ்மெல்லுங்கிறதே அடிபட்டு போகும். ஏன்னா இதை வந்து நம்ம குழம்புக்கு காரத்துக்காகலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த லவங்கம், இந்த கிராம்பு எல்லாமே வந்து அந்த வாசனைக்கும் அந்த காரத்துக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து எப்போதுமே இருக்கக்கூடியது. இதுக்குன்னு ஒரு நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. நம்ம வாயில் ஸ்மெல் வர்ற ஆளுங்க இதை வந்து அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணாலே நல்ல ஒரு பலன் தரும். அதே போல் நம்ம ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா இந்த கிராம்பு வந்து இந்த சளி, இருமல், இந்த தொண்டை கரகரப்பு எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வல்லமையும் கொண்டது. அதனால் வந்து இது நம்ம எடுத்துக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லா பலனையுமே இது கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு, இந்த ஏலக்காய் இதுங்கள்லாம். அதனால் இது வந்து நம்ம எடுக்க ஒன்றும் தப்பு கிடையாது, நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. அதே போல் நம்ம பழங்களில் முக்கியமான பழமான நம்ம அந்த கொய்யாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, கொய்யாப்பழம் அடிக்கடி சாப்பிட்டீங்கனாலும் ஒரு சாப்பிட்டோன்னே ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்கனாலும் அந்த வாய் துர்நாற்றம் இருக்காது. அதே போல் அந்த கொய்யாப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, கொய்யா இலை மரங்கள்லாம் இருந்ததுன்னா ஒரு இலையை சும்மா வாயில் போட்டு மென்று விழுங்கினாலும் அது வந்து ரொம்ப நல்லது. அது சுகரையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அந்த கொய்யா இலைக்கு உண்டு. அதனால் அதையும் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த வாய் துர்நாற்றத்தோட மற்ற பலன்களையும் பெற்றுக்கலாம். அதே போல் மாதுளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதுளை வந்து இதயத்தோட இதயங்களை வந்து பாதுகாக்க விட நல்ல ரத்தம் ரத்தம் ஊறுறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து உகந்தது. இந்த மாதுளை பழத்தையும் நம்ம அதிகமாக சாப்பிட்டோன்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதில் உள்ள அந்த விதையில எடுத்து தனியாக வச்சு அதை வாயில் போட்டு மென்னோம்னாலும் நமக்கு அந்த வாயில் வரக்கூடிய ஸ்மெல் வந்து மொத்தமாக போகும்.
Hey there.
இதெல்லாம் நல்ல பலன் அளிக்கக்கூடிய பழங்கள்.
Subscribe to my channel.
அதே போல் பல ஆரோக்கியத்தோடையும் சேர்ந்து இதுவும் நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
And
அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சா சோம்பை வந்து நம்ம வாயில் போட்டு மென்னோம்னாலும் நமக்கு வந்து அந்த வாய் ஸ்மெல் வராது. அதே போல் இது வந்து தேகத்துக்கும் நல்லது. அதே போல் நீங்கள் எப்போதுமே வந்து ஜீரகம், அதாவது இந்த சோம்போட சோம்பு ஜீரகம் இந்த இதோட தண்ணியை வந்து நம்ம குடிச்சு வந்தோம்னா நமக்கு அந்த சூட்டை குறைக்கிறதோட எல்லாத்துக்கும் பலன் தரும். வாய் அந்த ஸ்மெல் கம்ப்ளீட் வராது. குடல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லு கூட அந்த வாயில் வராது நம்ம ஜீரக தண்ணி குடித்தோம்னா. அதுதான் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் ஜீரக தண்ணி குடிப்பாங்க. அதே போல் மிளகு தண்ணி குடிக்கலாம். மிளகு நாலு ஒரு ரெண்டு மூணு மிளகு வாயில் போட்டு மென்னாலும் நமக்கு அந்த வாயில் வரக்கூடிய ஸ்மெல்லாம் போகும். இதில் ஏதாவது ஒன்று நமக்கு அதாவது எந்த பக்க விளைவும் இல்லாத அளவுக்கு, அதாவது வாய் ஸ்மெல்லுக்குன்னு நம்ம கண்ட கண்ட பாக்கு சர்தாலாம் போடுறதை விட நம்ம இதை வந்து நல்லா பக்குவமாக நம்ம அப்பப்போ எடுத்து போட்டுக்கிட்டோம்னா சாப்பிட்டோடனே நமக்கு தேவைப்படும். வாயில் போட்டோம்னா நமக்கு அந்த ஸ்மெல்லே வராது. ஒன்றும் இல்லைன்னாலும் ஒரு வெத்திலையை வந்து வாயில் போட்டு மென்னா கூட நமக்கு வாய் ஸ்மெல் வராது.
hey there.
ரெண்டு துளசி எடுத்து வாயில் போட்டு மென்னாலும் நமக்கு அந்த ஸ்மெல்லு அந்த வாய் ஸ்மெல்லே வராது.
Subscribe to my channel. And
இப்படி ஏகப்பட்டது இருக்குது. இந்த இயற்கையை நம்ம வந்து கடைபிடிச்சோம்னா நமக்கு எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நம்ம அந்த வாய் ஸ்மெல்லேருந்து விடுபடலாம். இதெல்லாம் செஞ்சு பலன் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.